ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சம்மர் டிஷ் தயிர் சேமியா பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 150 கிராம் பேம்பினோ வெர்மிச்சில்லி, 1 கப் பீட் பண்ண தயிர், தாளிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ், ஃபைனல் டச்சப்பாக தேவையான ஃப்ரூட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேமியாவை வேக வைக்கலாம். ஒரு கப்புக்கு 3.5 கப் தண்ணி ஆட் பண்ணி அந்த சேமியாவை ஒரு 5 நிமிஷம் மட்டும் பாயில் பண்ணுங்க. ரொம்ப நேரம் பாயில் பண்ணிங்கன்னா சேமியா உடஞ்சி குழஞ்சு போயிடும். ஏன்னா நம்ம திரும்ப தயிரில் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு வேகணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமே நம்ம அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை நம்ம ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணி அதுக்கு மேலே கொஞ்சம் கோல்ட் வாட்டர் ஆட் பண்ணோம்னா தான் அந்த சேமியா கெட்டி சேராமல் இருக்கும். கோல்ட் வாட்டர் ஆட் பண்ணி அதை ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஃபேன் காற்றுல ஆற விட்டுருங்க. ஆற விட்டிங்கன்னா அது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம கர்டு ஆட் பண்ணுறப்போ சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அதில் தாளிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் போடலாம். ஃபஸ்ட்டு நான் கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா செகண்டு நம்ம உளுந்த பருப்பு ஆட் பண்ணலாம். உளுந்து நல்லா வந்ததுமே கடலை பருப்பு ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் இஞ்சி நல்லா ஃப்ரை ஆகணும், அந்த அளவுக்கு ஆட் பண்ணுங்க. இஞ்சி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிடுங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் யாருக்காவது பெருங்காயம் தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுக்கு பெருங்காயம் தேவையில்லை, நான் விட்டுட்டேன். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பும் திராட்சை பருப்பும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை நல்லா பப்ளி பப்ளியாக அவன் நல்லா வெந்து மொறு மொறுன்னு மேலே அப்படியே வரணும். அது வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணிட்டுருங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டாங்க எல்லாருமே. அதை எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ ஆற வச்ச சேமியாவில் அந்த கப் பீட் பண்ண கப் தயிரை நான் ஆட் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் அந்த சேமியாவும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நான் வந்து இந்த சேமியாவை 2 நாள் வச்சு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் இதில் எனக்கு தேவைன்னால நான் ஒரு அரை டம்ளர் பால் யூஸ் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு பத்தாது. உங்களுக்கு பால் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லை, நான் இப்போவே உடனே சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பால் ஆட் பண்ண வேணாம். தயிர் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணிங்கன்னா 2 நாள் வச்சு சாப்பிடலாம். பாலும் தயிரும் சேர்றப்ப இன்னும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தாளிச்சது எல்லாத்தையுமே இதில் கொட்டுறோம். இப்போவே பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. மிக்ஸ் பண்ணுறப்ப எம்மியாக இருக்குது. இப்போவே எனக்கு சாப்பிடணும்னு அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது குட்டீஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அந்த க்ரீனிஸாக அந்த ஒயிட்டோட மிக்ஸாக இருப்போம், அது பார்க்கறக்கே செம்மையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணால் நீங்கள் மின்ட்டு ஆட் பண்ணுறதுனால இந்த டைம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் குட்டீஸ் 2 பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் இதில் போட்டு கொடுத்தோன்னா அவங்க ஃப்ரூட்ஸோடு சேர்ந்து அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டும் ரொம்ப பிடிக்கும்.
இது ஃப்ரூட்ஸ் நான் பொமக்ரானட்டையும் கிரேப்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த ரெண்டையும் இதில் மேலே டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணுறேன். இதை இப்போவே செஞ்சதுமே சாப்பிடாம 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குட்டீஸுங்களுக்கு சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ஆசையாக சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கலேருந்து குட்டீஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே இது பிடிச்ச டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.